அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளின் நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் கடகராசிக்காரர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறது. இந்த தாக்கம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது துரதிர்ஷ்டத்தை தருமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால பாடல் பெற்ற ஸ்தலம்ங்க. சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொன்னால் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாக உணர்த்துறதுனால மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்ற பெயரும் இருக்கு. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களினுடைய கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைக்கிறது தொன்று தொட்டு வழங்கி வந்துட்டு இருக்கு. பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தா மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா அப்படின்னு சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்களாம். வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருளை மாற்றப்பட்டு புதிய பொருள் வைத்து பூஜை செய்யப்படுது. இதுவரைக்கும் இங்க மண்ணு, துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், குங்குமம், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், இரு இளநீர்கள், அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கி, ஏற்கலப்பை, தண்ணீர், இது மாதிரியான பல பொருட்கள், பல்வேறு பொருட்கள், வில், அம்பு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருட்கள் வந்து சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறது. இந்த தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளை பெற்றிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரம் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அதிகபட்சமாக வெளிப்படும். இருப்பினும் பார்க்கும் பொழுது இந்த சுப கிரகம், இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருள் மாற்றப்பட்ட நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அசுப கிரகங்களால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை முருகப்பெருமானினுடைய அருளால் ஓரளவிற்கு தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன சறுக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகளை தங்களுக்கு தேடி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத இடங்கள்ல இருந்து தங்களுக்கு பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் செலவினங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்ள பாருங்க. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் ஆதாயங்களை தரலாம். பிள்ளைகள் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல பார்த்தோம் அப்படின்னா அக்கறை அதிகரித்து காணப்படுவீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. திட்டமிட்ட வேலை சுலபமாகவே நடக்கும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி விலகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேரும். தம்பதிகளுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வியாபாரம் மேன்மையடையவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கப்பெறலாம். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். தொண்டர்களின் பலமும் தலைமையினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப செயல்கள் நடக்கப்பெறும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சகோதரர்களால நன்மைகள் கூடும். எதிலையுமே தனித்து நின்று சாதித்திடக்கூடிய அளவிற்கு தங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டாகலாம். கடந்த கால நெருக்கடி விலகும். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் அக்கறை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. முதியவர்கள் உடல்நிலையில கூடுதல் கவனத்தை செலுத்துவது, நோய் வந்தவுடன் மருத்துவரை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு அமையும். சமூகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு உயரலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கப் பெறுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தில் லாபம் அதிகரிக்கும். அந்நியர்களால் லாபம் கிடைக்கும். சகாயம் உங்களுக்கு பல வகைகளில் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் யாவுமே வெற்றியாகுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். உடல் நிலையில் முன்னேற்றமும் உண்டாகும். இதுவரைக்கும் நடைபெறாமல் இருந்த வேலை தற்போது முடிவிற்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் மற்றொரு புறத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்புமிக்க பொருளை விளக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால பணியிடத்துல நட்புகளை பெறுவீங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனோ இலக்குடனோ செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாமல் பிறரின் விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுங்க. எதிரிகளால் வேலையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால் அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அனுபவம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கப்படுகிறது. பெற்றோருடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலையில் ஓய்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியலில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உண்டாக பெறுங்க. புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க.
மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் அடைவாங்க. வயிறு தொடர்பான நோய்கள் தீரும். புதிய வாகன வாய்ப்புகள் உண்டாக பெறும். அதே மாதிரி சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெறுங்க. பணியிடத்துல கடுமையானதாக இருந்தாலும் கூட அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். பயணங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். வெகுமதிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்துக்கள் சேர வாய்ப்பு இருக்கு. மன அமைதி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் தன்னம்பிக்கையுடன் எந்த செயல்லையுமே முன்னேறுவது நல்லதுங்க. உங்களுடைய தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். பேச்சுவார்த்தைகளில் திருப்தி அடைவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்புகள் அமையப்பெறும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க.